நம்ம ஒரு இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த நிலத்தோட மூலப்பத்திரம் வந்து அந்த ஓனர்கிட்ட இருக்கும். அவங்ககிட்ட கேட்டோம், அவங்க தரல அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூலயமா டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட இடத்தோட பத்திரத்தை வச்சு நம்ம பேங்க்ல லோன் வாங்கியிருப்போம். அந்த பத்திரத்தை வந்து பேங்க்ல வாங்கி வச்சுப்பாங்க. நம்மளுக்கு வேற பர்பஸ்க்காக அந்த பத்திரம் தேவைப்படுது அப்படின்னாலும் நம்ம ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து இப்போ வரை இருக்கிற சொத்து பத்திரத்தோட நகலை ஆன்லைன்ல பிடிஎஃபா டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வித் கியூஆர் கோடோட வந்துடும், அதை நம்ம எடுத்துக்கலாம். அந்த சொத்து பத்திரத்தை எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஒரு வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் வந்து லாகின் பண்ற பேஜ் வரும். நீங்க இந்த வெப்சைட்டுக்கு ஏற்கனவே வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து உள்ள போய்க்கோங்க. இப்போதான் புதுசாக வரீங்க அப்படின்னா பயனாளர் பதிவு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட வகைப்பாடு, அதாவது குடிமக்கள் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட பேரு, பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் அதே பாஸ்வேர்டை கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க, அது எல்லாமே ஃபில் பண்ணிட்டு பதிவினை முடிக்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் பேஜுக்கு ஓப்பன் ஆயிரும். இப்போ வந்து நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து அந்த கேப்சா கோடை என்ட்ரி பண்ணிட்டு உள்நுழைவு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்து உள்ள போய்க்கோங்க. இந்த பேஜ்ல மின்னணு சேவைகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போயிட்டு சான்றளிக்கப்பட்ட நகல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா சைட்ல கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வரும். அதுல வந்து தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல் விண்ணப்பிக்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆவண விவரம் தேடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து ஆவண வகைப்பாடு, அப்புறம் ஆவண எண் கேட்டிருப்பாங்க, அதை ஃபில் பண்ணிட்டு சார்பதிவாளர் அலுவலகம் எந்த ஊர்ல இருக்குங்கிறத என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன இயர்ல பத்திரப்பதிவு முடிச்சிங்கிறத கொடுத்துட்டு புத்தக எண்ணை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே கேப்சா கோடு கொடுத்துருப்பாங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு தேடுக அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கீழே வந்து அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லா வந்துடும். அது எல்லாமே ஒன்ஸ் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இணைய வழி விண்ணப்பிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் தனிப்பட்ட விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பேரு, அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க, அது ரெண்டையுமே என்ட்ரி பண்ணிட்டு சேமிக்க மற்றும் அடுத்த பக்கம் அப்படின்னு கொடுத்து சரி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கட்டண விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும், அது எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு டாக்குமெண்ட்டுக்கு எவ்வளோ ஃபீஸுங்கிற டீட்டெயில் வரும். மனு கட்டணம் அப்படின்னா ஒரு ரூபா, கணினி கட்டணம்னா இரநூறுபா, நகல் கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பது ரூபான்னு எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே பார்த்துட்டு சமர்ப்பிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பிறகு செலுத்துதல், தற்பொழுது செலுத்துதல்னு ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இப்போ பே பண்ண போறீங்க அப்படின்னா தற்பொழுது செலுத்த அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பே பண்ற டீட்டெயில் எல்லாமே வரும், அது எல்லாமே செக் பண்ணிட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்து ஆம் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் வரும், அது எல்லாமே ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு சமர்ப்பிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. பேமெண்ட் பேஜ் வந்துடும். இதில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்டுக்கு எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்கங்கிற ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே செக் பண்ணிவிட்டு செலக்ட் பேங்க் ஃபார் பேமெண்ட், நீங்கள் வந்து எந்த பேங்க்லேருந்து பே பண்ண போகிறீங்களோ அந்த பேங்க் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேமெண்ட் மெத்தடில் ஆன்லைன் அப்படின்னு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் நெட் பேங்கிங் மூலயமா பே பண்ண போகிறீங்களா இல்லை டெபிட் கார்டா யூபிஐயாங்கிற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் எது மூலயமா பே பண்ண போகிறீங்களோ அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. நெக்ஸ்ட்டு மின்னணு சேவைகளில் சான்றளிக்கப்பட்ட நகல் அப்படிங்கிறதுல போயிட்டு கோரிக்கை பட்டியல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ண டீட்டெயிலும் அதுக்கப்புறம் விண்ணப்பத்தின் நிலையும் வந்துடும். இதில் பதிவிறக்குக அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, பே பண்ணி முடித்த ரெண்டு நாளில் வந்து உங்களோட பத்திரம் வந்து ரெடியாக இருக்கும். இந்த பதிவிறக்குக அப்படிங்கிறதுல போயிட்டு உங்களோட பத்திரத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.